உண்மை நேர்மைக்கு முதலிடம் NEWS HOURS தொலைக்காட்சி.
போன முறை எங்களுக்கு தேசிய பட்டியல் தரல, எழுத்துல உடன்படிக்கை இருந்தது. இதெல்லாம் நாங்கள் பேசுவோம். இந்த வேலை இனி நடக்கலாம். எழுத்துல வந்து ஓட்டு போடுற விஷயம் செய்யலாது. அதுல ரணிலுக்கு ஒரு கண்ணியம் இருக்கு. இப்படி எல்லாம் வேற வழியில் இங்க வச்சிருந்தா ஓடிவானு. இந்த மக்கத்தை கொண்டே நாங்கள் பிடிச்சி நிப்பாட்டிப்போம். எல்லாத்தையும் பண்ணுங்க வாப்பா. அது
நம்ம ஊருக்கு அல்லா நாடினா செப்டம்பர் 22ஆம் தேதி நம்ம நிக்கிற பக்கம் மண்டா ஒரு அமைச்சர் கூட அந்த மண்ணுக்கு வாரத்துக்கு இருக்கு.
அந்த அதுதான் தலைவன், முதுகெலும்புள்ள தலைவர். இதெல்லாம் ஒரு கண்ணா போட்டு வச்சுட்டு போறோம். நாங்கள் கூடுறோம், நாளைக்கு எடுக்கிறதா நாளைக்கு எடுக்கிறதா அதை நாங்கள் தீர்மானிப்போம். ஆனால் இந்த தீர்மானங்கள் என்பது சமூக நன்மைக்காக எடுக்கப்படவும். சஜித் பிரேமதாசைக்கு அவருக்கு நாம ஒரு முறை ஆதரவு கொடுத்திருக்கோம். அது இதே ரணில் விக்ரமசிங்கே நீங்க கேட்கக்கூடாது. இன்றோடு தான் அவரை கொண்டு என்ன கேட்டா வந்து கேளாம். ஆட்சியை வச்சிருந்த 2.5 வருஷம், 2.75 வருஷம் வச்சிருந்தோட்டு இந்த கடைசி நேரம் இந்த மைத்ரிபால சிறிசேனோட ஒரு லடாய் வந்து மஹிந்த ராஜபக்சே 52 நாள் ஆட்சியை கொண்டு போட்டான். அப்பா நாம் பட்ட பாடு நம்மளோட MP மாரை பிடிச்சிக்கிறதுக்கு
ரணில் செஞ்ச உதவியை நாங்க பல கூட்டங்கள்ல சாயிராவில் பேசியிருக்கேன். எனக்கு 750 700 கிட்டத்தட்ட 1000 மில்லியன் அபிவிருத்தி தந்த இலங்கையில் இருக்கிற ஒரே ஒரு பார்லமெண்ட் உறுப்பினர் நான்.
ஆயத்தான் மைந்த இப்ப மைந்த ஜனா இப்ப கொடுத்துட்டான். நாங்கள் மைந்தக்கு பின்னால போய் நின்றுவோம். ரெண்டு ரெண்டு பாப்பா இவங்க தான் இதெல்லாம் கூட்டம் போடுறாங்களாப்பா. பட்ட பாடு தெரியும். நான் இந்த உம்ரா கூட்டி போற பட்ட பாடு. அடே வாடா எல்லாரும் மக்கத்துக்கு போய் என்ன வேற வழியில் இங்க வச்சிருந்தா ஓடிடுவானு. இந்த மக்கத்துக்கு கொண்டே தான் பிடிச்சி நிப்பாட்டிக்கோம் ரெண்டு பார்த்தா அதுக்கு ஓடி ஓடிக்கிறான். ஆனா எல்லாரும் வச்சு தான் இந்த கூத்து பண்ணிட்டு போற. எல்லாத்தையும் பண்ணுங்க வாப்பா. கடைசியில நாம முடிவெடுக்கக்குள்ள வந்து காலடியில நிக்கணும். கட்சி இயக்கம்ன்றது பயப்படணும். எம்பிமார் எனக்கு நீங்க பயப்பட தேவையில்லை, இயக்கத்துக்கு பயப்படும், போராளிகளுக்கு பயப்படுங்க. இதுதான் முக்கியம். இந்த இயக்கம் பாதுகாக்கப்படணும். அதுக்கு தான் நான் நாமல் ராஜபக்சேக்கு என்ற கௌரவத்தை செலுத்திக் கொள்ள விரும்புகிறேன். ஏன்னா தண்ட கட்சி போறேன்னா போ. நேற்று மஹிந்த ராஜபக்ச කවුරු ගියත් කමක් නෑ, අපි අලුත් පරම්පරාවක් තියාගෙන අපි පක්ෂ ගොඩනගනවා. அந்த அதுதான் தலைவன், முதுகெலும்புள்ள தலைவர். எங்களுக்கும் சில குறைகள் இருக்கு.
நாம் உள்ளவற்றை உள்ளவாறே தெரிவிக்கின்றோம். தெரிவிப்பதே எமது பணி. தீர்மானிப்பது மக்களே.